இந்த நோண்டு நோன்றான், யாராவது உயிரோட புதைக்க போறானா?
ஐயா, கிட்டி புள்ள ஆட்டம் வேண்டாம் முத்து.
ஏய், இந்த ஆட்டத்தை பத்தி சர்வசாதாரணமா நினைக்காதீங்கடா. குரங்குல இருந்து எப்படி மனுஷன் வந்தானோ அதே மாதிரி இந்த கிட்டி புள்ளையில இருந்து கிரிக்கெட் வந்தது.
அப்படியா?
என்ன அப்படியா?
அவன் சொல்றது வாசம் தான்டா. அது மட்டும் கொஞ்சம் நீட்டம், இது கட்ட கொஞ்சம் குட்டை. ரெண்டு விளையாட்டு ஒண்ணுதான்டா.
கவாஸ்கர் யார் தெரியுமா?
யாரு?
எங்க பெரியப்பார் பையன். கற்பனுங்கிற பேரை கவாஸ்கர்னு மாத்திக்கிட்டு கிரிக்கெட் ஆடுறாரு.
ஏன் நீ போகலையா?
இதை முழுசா கத்துக்க வேணாமா?
கத்துக்கிட்டா
பெஸ்ட் கிரிக்கெட் பிளேயர் தான். முத்தழங்கிற பேரை முத்து சர்மான்னு பேரை மாத்திக்கிட்டு இந்தியா ஒரு வழி பண்ணிடுவேன்.
ஏய், அண்ணியும் கூட்டிட்டு போடா.
கவாஸ் திட்டும்.
ஏய், அளக்குறது அளவு இல்ல.
எங்களை பத்தி கௌரவம் பேசினா உங்களுக்கு எல்லாம் பிடிக்காதே.
ஆமா, இவங்க மூஞ்சி கௌரவம் வேற. அடுத்து இந்த ஆடு.
சரி, நீங்க எல்லாம் போங்கடா. நீ அலௌன்ஸ் பண்ண.
கருப்பட்டி முத்து சர்மா அவர்கள் அழகான முறையில் புள்ளி எச்சை துப்பி நன்றாக சொரிந்தார், இல்லை தேய்த்தார். நிதானமாக புல்லை கீழே வைத்து தள்ள முயலும் போது எதிர் திசையில்
கொலை கொலையா முந்திரிக்கா, நிறைய நிறைய சுத்தி வா, கொலை அடிச்சா எங்க இருக்கா, கொலை கொலையா முந்திரிக்கா, நிறைய நிறைய சுத்தி வா, கொலை கொலையா முந்திரிக்கா,
கொல்ல பக்கம் வந்துருங்கோ,
கொள்ளை அடிச்சவன் எங்க இருக்கா?
வந்துருங்கோ.
யோ, உடம்பு எப்படி இருக்கு?
இங்க 6 வயசு ஓகே, அங்க எப்படி?
விளக்கமாறு பிஞ்சு போயிடும். ஆமா,
செஞ்சா என்ன வேற வாங்கிக்கிறது?
ஏய், ஏன்டா வீண் வளர்த்துக்கிட்டு நீ ஆடுறா?
கொலை கொலையா முந்திரிக்கா.
அழகான முறையிலே தண்டை கீழே வைத்து விரைவாக அடித்தார். பார்வையாளர்கள் பட்டுவிட்டது. விஜயனிடம் தண்டை கொடுத்து மறந்து விட்டார். இதை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க மிஸ்டர் விஜயன்?
ஏய் வாங்கடி. என்னங்கடா கிண்டலா?
ஏய், மரியாதை பேசு, இல்ல குண்டக்க மண்டக்காயிரும்.
டேய், அடிச்சு விடாதடா, பிரச்சனை ஆயிரும்.
நீ சும்மாரா.
என்னங்க தகராறு பண்றீங்க?
வாங்கய்யா, அடிக்கடி எங்க கிட்ட வம்புக்கு வரீங்களே, வெக்கமா இல்ல?
ஏய், அடிக்கடி வம்பு பண்ணாங்கடா, அவசியம் வந்தா மட்டும் வம்பு பண்ணுங்க.
இப்ப இங்க இருந்து போக போறீங்களா இல்லையா?
என்ன கடை ஒரு அடி சொல்றீங்க?
யோ, இத பாரு, பாடி படினா வாய பிடிச்சு கிழிச்சு போடுவான். ஆமா,
புடவைக்காரர் மகடா நல்லா கிழிப்பா. இந்த அடி கிழிச்சுக்க,
நீங்களும் ஆம்பளைங்களா?
என்னடி சொன்ன?
புடிச்சுக்கோ. இருடா, அவளுக்கு 5 பேர் இருக்காளுங்க.
நீ சும்மாரா. இவளை இப்படியே விட்டா வாய்க்குழப்பு ஜாஸ்தி ஆயிரும்.
ஆமா, எங்க அப்பா வீட்டு சோறு, அதான் எனக்கு வாய் கொழுப்பு ஜாஸ்தி ஆயிடுச்சு.
ஏய்
விடுங்கடி, அவன் என்ன பண்றான்னு பாத்துடலாம்.
ஏய், மறுபடியும் அவன் வேணா நாக்க இழுத்து சாத்துருவாமா.
டேய் இருடா, இருடா, ஏய் இருடா.
விட்றா.
ஏய், இன்னைக்கு 4:30 6 ராவு காலம், நாளைக்கு வச்சுக்கிருவோம்.
இவன் சொல்றதுக்காக விட்டு போறேன், உன்னைய வந்து கவனிச்சுக்கிறேன்.
வரும்போது நானும் பாத்துக்கிறேன். வாடினா.
சண்டையின் காரணமாக இந்த ஆட்டம் முடிவடைகிறது. மீண்டும் நாளை காலை 10 மணிக்கு சந்திப்போம். வணக்கம் நண்பர்களே.
ஒப்ப ரேடியோ விளம்பரத்துல இருக்கான், வாடா.
நாளைக்கு நீ ஆட்டத்துல காலி.
இன்னைக்கு நியாயமா வேதநாயம் வாத்தியார் விட்டு கோழியை தான் திருடுறோம்.
அவர் வீட்டுல எல்லாமே குஞ்சு கோழியா இருக்குமே, கறி இருக்காதே.
ஏன் குஞ்சு நான் பிடிக்காதா?
அங்க ஒரு பெரிய ஆம்பளை சேவலம் இருக்க.
எனக்கு சாவக்கறினா ஒத்துக்காதேன்னு பார்த்தேன். சரி, இன்னொரு நாள் சமாளிச்சுக்கலாம்.
ஏய், திருடி திங்கிறதுல இத்தனை விவகாரங்கள் பாக்குறீங்களா?
இத போய் திருடுன்னு சொல்லாதீங்கடா. தேவைக்கு அதிகமா கோழி வளர்த்தா கிராமம் கெட்டு போகும். அதை நம்ம கண்ட்ரோல் பண்ணணும்.
கவர்மெண்ட்ல குடும்ப கட்டுப்பாடு பண்ற மாதிரி இது கோழி கட்டுப்பாடுறா.
தினம் முறை வச்சு ஒவ்வொரு வீட்டுல கோழி திருடுறோம். என்னைக்கு எல்லாரும் முறை வச்சு நம்மள உதைக்க போறாங்களோ தெரியல.
வீரையா, இப்படியே நீ ஏடா கூடமா பேசிட்டு இருந்த உன்னையே நாங்க கைமா பண்ணி சாப்பிட்டுருவோம். ஏன்டா முத்தழக, இன்னைக்கு யாரா கோழியை கூவ வைக்கிறத?
என்னடா நம்ம விஜயம் தான்.
என்னது?
ஆமா, நேத்து ஏமாற முடிஞ்சு வச்சு இன்னைக்கு ஓமரம் தானே.
சரி விடு, கவனிச்சுக்கிறேன். வாத்தியார் விட்டு கோழி தானே. ஏய், நீங்க எல்லாம் இங்க இருங்க, நானும் இவன் மட்டும் போயிட்டு வரேன். யாரா வந்தா ஓன் கத்திருங்க என்ன? ஏன்டா முத்தழகு, நான் கோழியை பிடிக்கும் போது அந்த வாத்தியாரை பாத்துட்டாருன்னா?
பார்த்தா என்ன கிழிச்சிருவானா? அதெல்லாம் பள்ளிக்கூடத்துலதான். எங்க ஒண்டிக்கு ஒண்டி வர சொல்லு, தூக்கி போட்டு மிதிச்சு போடுறேன். நீ போடா.
சரி, நீ இங்கே இரு.
வாத்தியானா வாத்தியான், எனக்கு பள்ளிக்கூடத்துல ஒரு மார்க் கூட போட மாட்டான்.
என்ன கோழி கத்தவே இல்ல?
இந்த கோழி கத்தாது,
பேசுது, அதுவும் தூய தமிழ்ல. தமிழ் கோழியா? வாத்தியாரு.
ஐயோ நான் இல்ல. வாத்தியார் மாட்டிக்கிட்டேன். போட தலையா ஓடியாடா ஓடியாடா, உனக்கு சீப் வரையா கிவியா.
அடே, உனக்கு என்ன திமிர் இருந்தா டெய்லி கோழியை நரிந்துக்கிட்டு போயிருச்சு நரிந்துக்கிட்டு போயிருச்சுன்னு போய் சொல்லுவேன். நல்ல வேளை அந்த பொண்ணு என்கிட்ட சொல்லிச்சு, இல்லைன்னா நான் கூட இந்த கோழியை நரிதான் தூக்கிட்டு போயிருச்சுன்னு நினைச்சிருப்பேன்.
இல்ல சார், சத்தியமா நரிக்கிட்ட இருந்து கோழியை காப்பாத்தான் வந்தேன்.
இன்னைக்கு என்கிட்ட இருந்து உன்னை யாரு காப்பாத்துறாங்கன்னு பாக்குறேன்.
சார், நான் சொல்ற கேளுங்க சார்.
முடியாது.
சரி, நான் போறேன்.
நல்லது. அடே, ஏமாத்திட்டு போலான்னு பாக்குறியா? வாடா வா.
காட்டி கொடுத்தது இல்ல, இரு உன்னை கவனிச்சுக்கிறேன்.
ஏய், மூடி இருந்தா உடனே திறந்து பாத்துருவிய.
இப்படி கலண்டை பண்ணிட்டே வர என்னவா? போறவங்க சும்மா போனா பரவாயில்ல, திரும்ப திரும்ப என்ன பாத்துட்டு இருக்கிறது?
வாங்கடி சண்டி ராணிகளா.
ஏன் எப்ப பார்த்தாலும் பொம்பளைங்க பின்னாடி சுத்திட்டு திரியுறீங்க?
நீங்க ஏன்டி இங்க முன்னாலே வர்றீங்க? ஏய், வாத்தியார்கிட்ட என்ன காட்டி கொடுத்தவளுக்கு பரிசு கொண்டு வந்திருக்கேன். பரிசை பாத்தீங்களா?
ஐயோ பாம்பு இல்ல, விஷ பாம்பு.
போட்டா என்ன ஆகும் தெரியுமா?
என்ன ஆகும்?
என்ன ஆகுமா? இந்த பார்,
என்னடி ஆச்சு? ஐயோ, ரொம்ப அடிபட்டுருச்சா? இவளுங்களா? யோ, கலாட்டா பண்றதுக்கு அளவு இல்ல, எப்படி அடிபட்டு இருக்கு பாத்தீங்களா?
ரொம்ப அடிபட்டுருச்சா?
வந்து பாரியா.
ஐயோ, போலாமா?
ஆமா ஆமா, வேற பாப்பா வாங்க போகணும், வா போவோம்.
என்ன இன்னைக்கு நம்ம பசங்களே காணோம். ஒருவேளை டூரிங் டாக்கிஸ்ல மலையாள படம் போட்டாங்களோ? நீங்களே திருத்தவே முடியாது. போஸ்டர் பார்த்தா போயிடுறாங்க.
காலேஜ்ல படிக்கிறதுக்குள்ள நாங்க ஒரு வழியா ஆயிடுவோம்.
அடேடே வேலுவா, எங்கப்பா ரொம்ப தூரமா?
ஆமாங்க, தம்பிய மதுரை காலேஜ்ல சேர்க்கறதுக்கு அலையோ அலைன்னு அலைஞ்சுக்கிட்டு இருக்கேன்.
காலேஜ்ல இடம் கிடைக்கிறது அவ்வளவு கஷ்டமாவா இருக்கு?
அதை ஏன் கேக்குறீங்க? மாட்டை வாங்குறதுக்கு பல்ல பிடிச்சு தரம் பாக்குறோம், காலேஜ் சீட்டை வாங்குறதுக்கு நம்ம பைய பிடிச்சு தரம் பாக்குறோம்.
மார்க் லிஸ்ட் காட்டினா பார்க்க மாட்டேங்கிறாங்க. மந்திரிங்க ரெக்கமெண்டேஷன் இருக்கான்னு கேக்குறாங்க.
ஆமா, நீங்க எங்க போயிட்டு வர்றீங்க?
என் பொண்ணுக்கு உடம்பு சரியில்லை.
என்னாச்சு?
நேத்து குளிக்க போகும்போது கீழே விழுந்து கால் அடிபட்டு காய்ச்சல் வந்துருச்சு. அதான் டாக்டரை வீட்டுக்கு வர சொல்லிட்டு வரேன்.
அண்ணே, பஸ் நேரம் ஆச்சு, போலாமா?
நீங்க புறப்படுங்க புறப்படுங்க.
வர்றாங்க.
என்னம்மா காய்ச்சல் இப்படி கொளுத்துது? காயத்துக்கு என்ன மருந்து போட்ட?
மஞ்சள் அரைச்சு போட்டிருக்கேன்.
எப்படி மாடி பட்டுச்சு?
குளிச்சிட்டு இருக்கும்போது அந்த பக்கமா ஒரு பாம்பு வந்தது. அதை பார்த்துட்டு பயந்து ஓடும்போது கல் தடுக்கி கீழே விழுந்துட்டேன்.
அதுக்குத்தான் ஆத்துக்கெல்லாம் குளிக்க போகாதேன்னு அடிக்கடி சொல்றது.
சரி, அப்பா கிட்ட மாத்திரை கொடுத்து அனுப்புறேன், ஒழுங்கா சாப்பிடு.
நல்லா சாப்பிடணும், ஆனா முயலக்கூடாது. என்ன?
வாங்க
வாங்க வாங்க. குட்டி சோதரன் நிக்கிறதெல்லாம் இங்க நிக்குதுங்க.
ஏய், வாயை முடிக்க பேசாம வா.
அதெல்லாம் என்னால முடியாது. நாங்கெல்லாம் கல்யாணத்துக்கு வந்திருக்கோம், எங்கெல்லாம் பன்னீர் கிடையாதா?
நாங்க எருமைகளுக்கெல்லாம் பன்னீர் தெளிக்கிறது இல்ல.
எருமை கிருமை நான் வாயை கிழிச்சு போடுவேன்.
ஏய், என்ன கிண்டலா? கல்யாண விளக்கன்னு பாக்குறான்.
இல்ல கழுத்து வாங்கிடுவீங்களா?
பாக்கலாமா?
பாக்கலாமா?
12:30 யமகண்டம், சாப்பிட்டு வந்து அப்புறம் பேசிக்கலாம். வாங்க.
இவன் சொல்றதுக்கா விட்டுட்டு போறான். வாங்கடா சாப்பிடலாம். வாடா, நீ வாயேன்.
ஏ விஜயா, ஒரு வாரத்துக்கு சாப்பிடணும். ஆமா, எனக்கு ரெண்டு இந்தாமா. உனக்கு என்ன கண்ணு போட்டையா? எனக்கு வச்சா போற வைமா.
ஆமாம்மா, அவங்களுக்கு வச்சுட்டு போமா.
நீங்களே சொல்லுங்க, எத்தனை தடவை சார் சாப்பிடுவாங்க? முதல் பந்தியில சாப்பிட்டாங்க, ரெண்டாவது பந்தியில சாப்பிட்டாங்க, மூணாவது பந்தியில சாப்பிட உட்கார்ந்திருக்காங்க. அவர் வயசே பாருங்க.
என் வயிறே அப்படித்தாங்க.
ஏண்டா, நான் முத பந்தியா சாப்பிடல, உங்களுக்கு மூணாவது பந்தியா? என்னங்கடா?
உங்க சிலேபி சத்தியமா நான் சாப்பிடவே இல்லைங்க.
இல்லைங்க, பொய் சொல்றாங்க. நல்லாவே சாப்பிட்டாங்க. எத்தனை தடவை சார் சாப்பிடுவாங்க? முதல் பந்தியில சாப்பிட்டாங்க, ரெண்டாவது பந்தியில சாப்பிட்டாங்க, மூணாவது பந்தியில சாப்பிட உட்கார்ந்திருக்காங்க. அவர் வயசே பாருங்க.
என் வயிறே அப்படித்தாங்க.
ஏண்டா, நான் முத பந்தியா சாப்பிடல, உங்களுக்கு மூணாவது பந்தியா? என்னங்கடா?
உங்க சிலேபி சத்தியமா நான் சாப்பிடவே இல்லைங்க.
இல்லைங்க, பொய் சொல்றாங்க. நல்லாவே சாப்பிட்டாங்க.
எது நல்லா சாப்பிட்டாங்களா?
என்ன இவ வயித்துல அடிக்கிறாளே?
பின்ன பாயசம் நல்லா இருக்குன்னு ரெண்டு தடவை கேட்டு வாங்கி சாப்பிடல.
நான் பாயசத்தை பார்த்து 10 வருஷமாச்சே.
என்ன அப்படி அலையுறீங்களோ?
பார்த்து பேசு. டேய், இதுக்கு மேல இங்க இருந்து சாப்பிட்டா மரியாதை இல்ல. வாங்க போலாம்.
நான் வரல, போடா.
அப்ப நீங்க சாப்பிடுங்க, நான் போறேன்.
டேய், ஜிலேபி நல்லா இருக்கு, சாப்பிட்டு போகலாமே.
ஐயோ, எங்க என் ஜிலேபியை காணோம்?
நான் தான் சாப்பிட்டேன்.
நீயா தின்ன?
திருச்சி பந்திக்கு வந்துட்டு எங்கால போட்டு அடிக்கிற.
டேய், நம்ம எல்லாத்தையும் கல்யாண வீட்டுல வச்சு அவமானப்படுத்திட்டாருங்களே.
இதுக்கெல்லாம் காரணம் யாரு? அந்த பத்திரக்கடைக்கார பொண்ணு லட்சுமி இருக்காளே, அவதான்.
அவளை சும்மா விடக்கூடாதுடா.
எப்படியாவது பழி வாங்கணும்.
எஸ், ரிவெஞ்சி. அங்க பாருங்கடா.
ஏய், நம்ம நல்ல நேரம், அவ தனியா போறா.
இப்ப என்னடா பண்றது?
ஒரு அருமையான ஐடியா.
Okay okay.
நம்ம ஊர் டூரிங்ல இங்கிலீஷ் படம் போட்டிருக்காண்டி, போலாமா?
அதெல்லாம் பாக்க கூடாதுடி, அசிங்கமா இருக்கும். நம்ம ரஜினிகாந்த் படத்துக்கே போலாம்.
ஏதோ ஒண்ணு போலாமே.
இதோ பாருடி பசங்களை, ஒழுங்கா படிக்காம பிள்ளையார்கிட்ட பாசா பைலான்னு ஜோசியம் பாத்துட்டு இருக்கானுங்க.
பசங்களுக்கு அதுல ஒரு நம்பிக்கை. எனக்கு கூட இந்த பிள்ளையார்கிட்ட ஜோசியம் பார்க்கணும்னு ரொம்ப நாள் ஆசை.
என்னடி ஜோசியம்?
என் மனசுல ஒரு ஆசை இருக்கு, அது நிறைவேறுமா நிறைவேறாதான்னு தெரிஞ்சுக்கணும். என்ன ஆசை? அது வெளியில சொல்லக்கூடாது. மனசுல நினைச்சுக்கிட்டு புள்ளையார் வயித்துல ரெண்டு கட்டை விரலையும் வச்சுட்டு தடவிக்கிட்டே வரணும். விரல் விலகாம கடைசி வர ஒன்னா சேர்ந்துச்சுன்னா நான் நினைச்ச காரியம் கண்டிப்பா நடக்கும்.
என்ன ஆசைன்னு சொல்லுடி.
சொல்ல மாட்டேன். கடவுளே, என் மனசுல இருக்கிற ஆசைய மானசீகமா உன்கிட்ட சொல்றேன். எப்படியாவது நீதான் நிறைவேற்றி வைக்கணும்.
ஏய், கை ஒண்ணு சேர்ந்து ரொம்ப நேரமாச்சு. நீ நினைச்சது நடக்கும், எந்திரிச்சு வா போலாம். வாடி வாடினா.